உழைப்பில்லாம வாழ்றதுன்ற ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்க வந்து அவருக்கு என்ன வருத்தங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து போய் உழைச்சு உழைச்சு எங்களை பார்த்து கொண்டிருந்தவர். அவருக்கு வந்து இந்த கொரோனா நேரம் ஒரு கொடிய ஒரு வருத்தம். அந்த வருத்தத்தை போல ஒரு வருத்தம் இல்லை என்று சொல்லித்தான் நான் சொல்லுவேன். எங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தின்படி பகை நிறத்த கட்டியலா இருக்கும், உங்க காலில் இருந்து தான் வருது போல இருக்குன்னு. அதுக்கு பிறகுதான் பார்த்தா காலில் இருந்து அப்படி அவர் இருந்த இடத்திலிருந்து நடந்து வந்த இடங்கான ரத்தம். அப்பாவால் அதை தாங்கவே இல்லாம போட்டுது. வலி ஒரு பக்கம் தானே. அப்பாவுக்கு வந்து மூன்று தரம் இந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போய் கால் இது பாருங்க, இதுல இருந்து இதுதான் விரல் என்று சொன்னா இப்படியே வெட்டிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. ஒரு நீண்ட நாள் இடைவெளி கழிச்சு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உண்மைக்குமே வந்து இந்த ஒரு நீண்ட நாள் இடைவெளிக்குள்ள நாங்கள் படாத துயரங்கள் இல்லை, படாத அனுபவங்கள் இல்லை, அவமானங்கள் இல்லை, அத்தனையும் தாண்டி இன்றைய தினம் இந்த தளத்துல உங்களை சந்திக்க சந்திக்க வந்திருக்கிறோம். அதுக்கு மிகப்பெரிய காரணம் எங்கண்ட அன்புறவுகள் எங்களுக்கு தந்த ஆதரவு தான். இந்த நேரத்துல வந்து நாங்கள் எங்கண்ட பிரச்சனை என்ன அப்படின்னு கூடி தெரிவிக்கல. அப்படி தெரிவிக்காத போது கூட தாரகாக்கும் சரி தாரகாண்ட குடும்பத்துக்கும் சரி ஏதோ ஒரு பிரச்சனை என்று சொல்லி எங்களோட அடுத்து கதைச்சு அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தூணாக நின்றார்கள். இந்த இடத்துல வந்து அவர்கள் அனைவரையுமே வந்து ஒரு மகிழ்ச்சியோட பெரிய ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். இந்த இடத்துல நான் உங்களோட சொல்ல போற விடயம் என்னென்று சொன்னா வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல நாங்கள் பட்ட வலிகள் அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். உண்மைக்குமே சொல்ல போகைக்க எங்களுக்கு பெரிய ஒரு எங்களோட வாழ்க்கையில வந்து பெரிய ஒரு பக்கபலமா இருந்தது என்று சொன்னா எங்களோட அப்பா அம்மாவை தான் சொல்லுவோம். அவைகள் வந்து இந்த நேரம் எங்களுக்காக தங்களோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி எங்களுக்காக வாழாட்டி கண்டிப்பா நாங்கள் மூன்று பேரும் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம். அது வந்து நூறு வீதம் உண்மையான ஒரு கதை. அப்படி இருக்க வந்து எங்களோட அப்பாவை பொறுத்த வரைக்கும் வருத்தம் என்று சொன்னாலே பெருசா ஆஸ்பத்திரி பக்கமே போறதில்ல. அவருக்கு வர வருத்தங்களுக்கு வந்து வீட்டிலேயே சரி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே காலம் பூராமே வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு சின்ன வருத்தம் என்று சொன்னா, பெரிய வருத்தம் என்று சொன்னா கூட வீட்டுல இருக்க மாட்டார். எப்ப வருத்தம் மாறும் தனப்பு சைக்கிள் எடுத்துக்கொண்டு வேலைக்கு போகலாம். அப்படித்தான் வந்து அவற்றை வாழ்க்கை இருந்தது. என்னென்று சொன்னா அவற்றை உழைப்பை நம்பித்தான் குடும்பமே இருந்தது. ஒரு கா காலகட்டம் வரைக்கும் இன்றைய வரைக்கும் அவற்றை உழைப்பில்லாம வாழ்றதுன்ற ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்க வந்து அவருக்கு என்ன வருத்தங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து போய் உழைச்சு உழைச்சு எங்களை பார்த்து கொண்டிருந்தவர். அவருக்கு வந்து இந்த கொரோனா நேரம் சுகர் என்ற ஒரு வருத்தம் வந்துட்டுது. உண்மைக்குமே ஒரு கொடிய ஒரு வருத்தம். அந்த வருத்தத்தை போல ஒரு வருத்தம் இல்லை என்று சொல்லித்தான் நான் சொல்லுவேன் எங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தின்படி. என்னென்று சொன்னால் இந்த சுகருக்கு ஒரு சின்ன புண் வந்தாலும் அது சரியா மாத்தலை என்று சொன்னால் ஒரு பகுதியே இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எங்கண்ட அப்பாவுக்கும் அதுதான் வந்தது. அது வந்து முதல்ல இந்த கால் சின்னி விரல்ல ஒரு புண்ணொன்று வந்தது. வந்த ஒரு கொஞ்ச நாள்லயே வந்து மாறிட்டுது. ஏனென்று சொன்னா அவர் செய்யற வேலை மண்ணெண்ணெய்க்கெல்லாம் வேலை செய்கிறார். அப்ப அது கிருமி வெட்டிட்டுன்னு சொல்லித்தான் நாங்களுமே நம்பினாங்க. ரெண்டாவது தரம் புண் வந்து அது மாறிட்டுது. மூன்றாவது தரம் வந்து புண் வரைக்கும் மாறிடுந்தானே என்று சொல்லித்தான் எல்லாருமே நம்பிக்கொண்டிருக்க இந்த புண் வந்து பெருத்து கொண்டே போகுது. அவரால் அந்த கால் கீழே வைக்கலாத அளவுக்கு இந்த சின்ன விரல்ல புண் பெருத்து கொண்டே போகுது. அம்மாவும் கழுவி கழுவி உங்களுக்கு உணர்வு இருக்கும் உணர்வு இருக்கும்னு சொல்ல, ஓ உணர்வு இருக்கு உணர்வு இருக்குன்னு சொல்லி கொண்டான் இருந்தவர் எங்களை திடப்படுத்துறதுக்காக போல இருக்கும். அப்போ உடனே ஆஸ்பத்திரிக்கு போக ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் வந்து போறோம் அப்ப என்று சொன்னோம். ஒரு நாள் இரவு அவருக்கு அந்த ஒரு கால் வந்து வடிச்சு அப்படியே விராந்தையில இருந்து அவர் பின்னுக்கு வார ரத்தம் வந்து கொல கொலோண்டு ஊத்துப்பட்டிருக்கு. அவருக்கு தெரியாது. பின்னுக்கு கொரோலுக்கு வர அம்மா வந்து அதுல வேலை செஞ்சு கொண்டிருந்தோம். திடீரென்று பார்க்க இன்னும் ரத்த கட்டியெல்லாம் இருக்கு, கொண்டு காலில் இருந்து தான் வருது போல இருக்குன்னு. அதுக்கு பிறகுதான் பார்த்தா காலில் இருந்து அப்படியே அவர் இருந்த இடத்திலிருந்து நடந்து வந்த இடங்கான ரத்தம் வந்து கொண்டே இருக்குது. இது என்ன கோ கரைச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு மிசாகாமி வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணினவ தானே, வாக்கெல்லாம் வடிவா தெரியும். கை குளோஸ் எல்லாம் போட்டு உடனே காலெல்லாம் வடிவா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுல வந்து ஒரு மருந்தையுமே வந்து அந்த மருந்து கட்டுற துணியையுமே வந்து சுத்தி கொண்டு போ போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த நேரம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகைக்கு வந்து அதாவது ஒரு டிஸ்பென்சிக்கு தான் போனாங்க. அங்க வந்து ஆட்கள் இல்லை. அங்காலமே வந்து போக எல்லாம் பூட்டி கிடந்தது. அப்போ உடனே மந்திகைக்கு போக வந்து ஒரு பயமா இருந்தது அப்பாக்கு, இந்த நேரம் போனா ஓட் பண்ணிடுவினமோன்னு விட்டு வந்து வந்துட்டோம். அடுத்த நாள் விடிய கிழமையுமே வந்து அதே மாதிரி தான் ரத்தம் ஊத்துப்படுது. அப்ப இதை வச்சுக்கொண்டு ஒன்றும் செய்ய இயலாதுன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் மந்திகைக்கு போறோம். மந்திகைக்கு போகைக்கு வந்து அவர் முதல் சொல்லினோம் கால் எடுக்கணும்னு சொல்லி, இந்த கிருமி வந்து ஃபுல்லா தாவிட்டு நீ கால் எடுக்கணும்னு. அப்போ உடனே பயந்து கொண்டு வந்துரு வந்துட்டுது வீட்டை. வீட்டை வந்தோடனே என்ன செய்யறது எது செய்யறன்னு தெரியாம இருக்கு. அவருக்கு அந்த சாப்பிட சாப்பிட சக்தி எடுக்குது, சாப்பிட இல்லாம இருக்குது, தலையை சுத்துது, அப்படியே ஏதோலாம் செய்து கொண்டு இருக்குது. இரவு திருப்பவும் ரத்தம் வந்து அப்படியே வடிய வழுக்கிட்டுட்டுது. அப்ப இதை என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கண்ட நாங்கள் வந்து ஏதாவது ஒரு வருத்தம் என்று சொன்னா காட்டுற ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஃபோன் அடிச்சு கேட்க அந்த டாக்டர் சொன்னார் இதை வச்சு கொண்டு இருக்கலாது, கண்டல் ரத்தம் மாதிரி வருதுன்னு சொன்னா உடனே மந்திகைக்கு கொண்டு போங்கன்னு சொல்ல சரியென்று நாங்கள் அந்த இரவு நேரம் வந்து மந்திகை ஓட்டுக்கு வந்து அட்மிட் பண்ணிட்டோம். கொண்டு போனோன்னுமே வந்து ஓட்டுக்கு அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணினோன்னும் சரி என்று சொல்லி ஓட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம் என்று சொன்னா என்னென்ன நடக்குமோ தெரியாது என்று சொல்லிட்டு இரவிரவாண்டி நித்திரை இல்லை, நேர்த்திகள் எல்லாம் வச்சு கொண்டு கடவுளே ஒன்று நடக்கக்கூடாது ஒன்று நடக்கக்கூடாது இருக்க விடிய காலமும் வந்து வெள்ளை உடுப்பு கொண்டு வரட்டாம் ஆப்ரேஷன் தியேட்டருக்குண்டு. உண்மைக்குமே வந்து அந்த இடத்துலயே நாங்கள் உடைஞ்சிட்டோம். என்ன நடக்க போதோ எது நடக்க போதோன்னு தெரியாதுன்னு சொல்லி உடைஞ்சிட்டோம். சரியென்று சொல்லிட்டு வந்து விடிய காலமும் வெள்ளை உடுப்பும் கொண்டு போகிறோம் ஆப்ரேஷன் தியேட்டருக்குண்டேக்கு. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய் அப்பாவுக்கு இந்த ரெண்டு விரலுமே வந்து எடுத்தாச்சு. அப்போ அவளால் அது தாங்கவே இல்லாமல் போட்டுது. வலி ஒரு பக்கம், தான் நம்ம என்னென்று குடும்பத்தை பார்ப்பேன் என்ன செய்வேன் என்று சொல்லி பல யோசனைகள். உண்மைக்குமே வந்து அப்பா தான் வீட்டில் ஒரு ஒரே ஒரு ஆம்பளை அப்பா இருந்தது. அப்படி இருக்க என்ன நடக்குமெண்டு அப்பாவுக்கு ஆறுதலாக சொல்கிறது, ஒன்றும் யோசிக்காதீங்கோ, மாமா வந்து வீட்டை நிற்கிறார் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி அப்பாவை சமாளித்து கொண்டிருந்தது. உண்மைக்குமே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கிட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இருந்த நாங்கள் பன்னெண்டு நாளும் ஹாஸ்பிட்டலில் இருக்க இரவு பகலாக அப்பாவுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் நின்றே ஆகணும். என்னென்னா நடக்க இயலாது. அதே நேரம் வந்து சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி அடிக்கடி கொடுக்கணும், அடிக்கடி ஊசி மருந்து ஏற்றுவாங்க, மற்றது வந்து இன்னும் கிருமி மருந்து ஏற்றுவாங்க, மருந்து மாற்றி கட்டுவாங்க, குளிசை கொடுப்பினம் எல்லாமே செய்யக்க வந்து அவருக்கு அந்த மருந்தெல்லாம் ஏற்றக்க இடைக்கிட வந்து பாப்பினம். சி சில நேரம் அது ரத்தங்கள் எல்லாம் எதுனா ஓடி போய் சொல்லணும். அவருக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் செய்கிறதுக்கு அங்கே ஒரு ஆள் வேணும். அவர் இருந்தது வந்து ஆம்பளை வாட்டுக்குள்ளதான். அப்போ இங்கே வந்து எங்களை போல பொம்பளை பிள்ளைகளை வந்து அங்கே அனுமதிக்க மாட்டினோம். ஏனென்று சொன்னால் எத்தனையோ விதமான நோயாளிகள் வந்து அங்கே வரவினம். அப்படி வரைக்க அவன் ரூல்ஸுமே வந்து சரியான விஷயம்தான். எத்தனையோ விதமான நோயாளிகள் வரைக்க அங்கே நாங்கள் வந்து போய் நிற்க எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கக்கூடும். அதை குறித்து தான் அவையிலுமே வந்து இங்கே பொம்பளையர் வரக்கூடாதுன்றக்க வந்து நாங்கள் போய் கதைச்சு எங்களுக்கு கஷ்டம். அப்படி இருக்க வந்து நாங்கள் முழு நேரமுமே வந்து ஆட்களை பிடிச்சி விடையலாது, நாங்கள் தான் நிற்கணுமெண்டு. சரி நீங்கள் மாறி மாறி நில்லுங்கோ, காலமேலிருந்து பின்னேரம் மட்டும் நில்லுங்கோ, பின்னேரத்துக்கு வந்து ஒரு ஆளை பிடிச்சி விடுங்கோ, இந்த இரவுமாய் வந்து நிற்கலாதானேண்டு காலமாக ஆறு மணியிலிருந்து இரவு பின்னேரம் ஒரு ஆறரை மட்டும் நாங்கள் மூன்று பேரும் தான் மாறி மாறி நிற்போம். அம்மாவுமே வந்து ஒரு நாள் நின்றவா நின்றோன்னா அம்மாவுக்கு அடுத்த நாள் நேரி பிடிச்சிட்டுது. அப்போ என்ன செய்கிற என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டிருக்க அப்பாவுக்கு வந்து மூன்று தரம் இந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போய் கால் இது பாருங்கோ, இதுல இருந்து இதுதான் விரல் என்று சொன்னா இப்படியே வெட்டிட்டாங்க, இப்படியே வெட்டியாச்சு என்று சொன்னா இந்த அளவு பகுதியிலையுமே வந்து கிருமி இருக்குது. இப்ப கால் இருக்கிறதுன்னு சொன்னா இவ்வளவும் இருக்குது, அது மாதிரி இந்த குதியும் இருக்குது. இந்த பகுதி முழுவதுமே வந்து இப்ப இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இப்ப அப்பா இருக்கிறார். அப்ப என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு கொண்டிருக்க தாரகாக்கு என்ன நடந்தது அந்த அந்த நேரம் தான் எங்களோட உழைப்புமே வந்து போயிட்டுது. அதை குறித்து நாங்கள் ஒரு வீடியோ போட எல்லாருமே எடுத்து உங்களுக்கு இது மட்டும்தானோ பிள்ளை கவலை, என்ன நடந்தது உண்மையை சொல்லுங்க உண்மையை சொல்லுங்கன்னு நாங்கள் வந்து விஷயத்த சொன்னோம். நீங்கள் ஒன்றும் கலங்காதீங்கோ, நீங்கள் வடிவா செய்யுங்கோன்னு சொல்லி ஆறுதல் வார்த்தைகளும் சரி, எங்களுக்கு தேவையான விடயங்களும் சரி, உண்மைக்குமே உறவுகள் எங்களுக்கு அப்படியே பக்கபலமா நின்றார்கள். இந்த இடத்துல நாங்கள் யோசிக்கல இப்படி எங்களுக்கு வந்து கிடைக்கும், இவ்வளவு ஒரு பலம் இந்த யூடியூப் மூலமா கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் கண்டிப்பா யோசிக்கல. எங்களோட உறவுகள் இல்லை என்று சொன்னா கண்டிப்பா நாங்கள் இந்த பாதையை கடந்திருக்க மாட்டோம். இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நாங்கள் என்ன நிலைமைக்கு போயிருப்போம் என்று சொல்லி கண்டிப்பா எங்களுக்கு தெரியாது. அவர்கள் மூலமா தான் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல ஆட்கள் பிடிச்சு வச்சு பாக்குறதுக்கான சக்தி வந்து எங்களுக்கு கிடைச்சது. இப்படியே போய்க்கு வந்து பன்னெண்டு நாளைக்கு கிட்ட ஹாஸ்பிட்டல்லையே தான் வந்து அப்பா இருக்கிறார். நாங்கள் அடிக்கடி போய் பார்ப்போம். வீட்டிலேயுமே வந்து ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சாப்பாடு தண்ணி எதுவுமே வந்து குறைவு தானே. அப்ப என்ன செய்யறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கீங்க. சரி நாங்கள் எடுப்போம், வீட்டை வந்து எடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் மருந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து மருந்து கட்டணும், கிளினிக்கு போகணும். அப்படி இருக்க சரி ஆட்டோவில் கொண்டு போயிட்டு வருவோம். என்னென்னா ஆட்டோவில் கொண்டு போயிட்டு வரைக்கும் அவ அப்பா வந்து முழுமையாக வீட்டில் தான் இருக்க போறாருன்றைக்கு எங்களுக்கு செலவும் குறையும் ஒரு பக்கம். அதே நேரம் சாப்பாடு தண்ணியும் வடிவாக கவனிச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவருமே வந்து பிள்ளைகளோட வந்து இருக்கேக்க, பேர பிள்ளைகளோட வந்து இருக்கேக்க ஒரு சந்தோஷமும் இருக்கும். ரெண்டேக்க சரி என்று சொல்லி விடுறேன்னு சொன்னால் அந்த போக்கர் வா வாங்கணும். அந்த போக்கரை பிடிச்சி தான் அப்பா நடக்கணுமென்ற ரெண்டு சினம் சரி என்று சொல்லிட்டு வந்து போக்கர் ஒன்று வாங்கியாச்சு. வாங்கினோன்னு நடக்க பழக்கிட்டு எப்படி இந்த போக்கரில் நடக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து விட்டுட்டினோம். அடுத்த நாள் வீட்டை வாரார். வீட்டை வந்து அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் மருந்து கட்டர். அப்படி ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து மருந்து கட்டுறேன்னு சொன்னால் ஆட்டோவில் தான் கூட்டி கொண்டு போகணும். ஒரு நாள் ஒரு ஒரு ஐயா, அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா தான் சொன்னார், பிள்ளை வீல் சேர் ரெண்டு எடுத்து கொடுங்கோ, என்னடா இப்படியே வந்து நடந்து கொண்டு திரிஞ்சாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஏலாம போயிடும், நீங்கள் வந்து ஒரு வீல் சேர் ரெண்டு எடுத்து கொடுங்கோண்டேக்க அப்பா சொல்லிச்சு, தனக்கு இப்போதைக்கு இவ்வளோ செலவழிச்செல்லாம் வீல் சேர் எடுக்க தேவையில்லை, நான் எங்கே நடக்கிறேன். அவருக்கு வந்து இங்கே பக்கத்தில் காணிக்கு வரணும்னு சொல்லி கூட ஆசை. வந்தாருன்னு சொன்னால் அன்றைக்கு இரவு ஃபுல்லாக ஒரு வேதனை. ஏண்டா வயசு கூடி நாட்கள் தானே. அப்போ இந்த போக்கரில் பிடிச்சி நடக்கேக்க என்ன நடக்கும்னா அந்த நெஞ்சு பலம் குறைவு. அப்போ கொஞ்ச தூரம் நடந்தாலே அவருக்கு வந்து ஏலாம போயிடும். அப்படி இரவிரவா களைச்சி கொண்டு கிடப்பார். அந்த விராந்தையில இருக்கிறது அங்கால ஒரு கதிரை இருக்கு, அவருக்கு ஒரு சாமன கதிரை மாதிரி ரப்பர் கதிரை தான். அந்த கதிரையில வந்து இருப்பார், ரேடியோ கேட்பார், ஃபோன் பார்ப்பார். பிறகு வந்து திருப்ப அந்த கட்டிலில் படுப்பார், ரித்திகாக்களோட விளையா கொஞ்சம் கதைச்சி பேசி சிரிச்சு விளையாடுவார். அவ்வளவுதான் வந்து இப்போ அப்பாண்ட நிலைமை. வெளியிலேயே வந்து அவரால் நடந்து போக இயலாது தானே. என்ன செய்ய, ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து ஓட்டோவில் தான் கொண்டு போயிட்டு மருந்து கட்டிட்டு வாரது. அன்றைக்கு கடைசியாக கொண்டு போய் கட்டைக்கு வந்து டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், ஒரு மருந்தொன்று வாங்கணும் கடையில தானேன்னுட்டு எழுதி தந்தார். இன்றைக்கு வந்து அந்த மருந்து வாங்கி கொண்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருந்து கட்டிட்டு வரப்போகிறோம். உண்மைக்குமே வந்து இந்த ஒரு காரணம் தான் இவ்வளவு நாளும் உங்களோட காணொளி பகிர்ந்து கொள்ளாததுக்கு பெரிய ஒரு காரணமாக இருந்தது. அப்பான்ற பிரச்சனையோ இல்லாட்டி வந்து யூடியூப்ல வருமானமே இல்லாத ஒரு வீடியோவை உண்டிக்கு என்ன இனிமே என்னால் வருமானம் உழைக்கிறதுன்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இன்றைக்கு வந்து அப்பா தான் நாங்கள் முக்கியமாக பட்டார். சரி என்று சொல்லிட்டு அந்த வேலையில செய்து கொண்டிருப்போம். இதில் வந்து வீடியோ போடைக்க மனசும் இல்லை, வீடியோ போடுறது அளவுக்கு வீடியோ தேடி எடுத்து அது ஒரு முப்பது நிமிஷமா போடுற அளவுக்கான மனசுமே வந்து எங்கள்கிட்ட இல்லை. குறிப்பிட்ட நாட்களுமே வந்து அப்பாவோட தான் மினக்கட்டுனாங்க. உண்மைக்குமே வந்து இந்த ஒரு நாட்கள்ல வந்து எங்களுக்கு பக்கபலமா இருந்த அத்தனை உறவுகளுக்குமே வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமே வந்து நான் இந்த தளத்திலேயே தான் வருமானம் வந்துச்சோ இல்லையோ அதை பற்றி யோசிக்கல, வராதுன்ற ஒரு நம்பிக்கையுமே இருக்குது. தொடர்ச்சியா காணொலியை போட்டு கொண்டிருப்போம். எங்களுக்கு ஒரு மன நிம்மதிக்காக, அடுத்தடுத்த கட்ட வாழ்க்கை பயணங்களுக்காக சரி இதில் போட்டு கொண்டே இருப்போம். ஏதாவது ஒரு வழி கடவுள் விடுவார் தான் என்ற ஒரு நம்பிக்கையில வந்து இதில் தொடருவோம்னுட்டு எனக்கு நடந்த பிரச்சனைகள், எங்களோட குடும்பத்துக்கு நடந்த பெரிய இழப்புகள், இதால் நாங்கள் பட்ட வேதனைகள், எங்களுக்கு ஆறுதலாக இருந்த உறவுகள் என்று சொல்லி எல்லா விஷயத்தையுமே எங்களோட அன்புறவுகளோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நான் நினைச்சேன். நான் உண்மைக்குமே வந்து எங்களுக்கு எப்போவுமே எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் சொல்ல முன்னமே அதை அறிஞ்சு எங்களுக்கு ஆதரவு செலுத்துறது எப்போவுமே நீங்கள் தான். உங்களை வந்து என்றைக்குமே வந்து வாழ்க்கையிலையுமே மறக்க முடியாத ஒரு தருணங்கள் தான் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவு. கண்டிப்பா அது வந்து ஒரு ஒரு ரத்த பந்தம் இல்லாத ஒரு குடும்பம் என்று சொல்லி கூட எங்களை சொல்லலாம். நான் அதுக்காகத்தான் அடிக்கடி சொல்லுவேன் எஸ்டிகே குடும்பம் குடும்பம் என்று சொல்லி. எஸ்டிகே குடும்பம்ன்றது நீங்கள் எல்லாருமே இணைஞ்சது தான். நீங்கள் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பா இந்த இடத்துல வந்து நாங்கள் இல்லை. எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றேன்னு சொல்லி தெரியாம இருக்குது. என்ன கீதையில கூட சொல்வார்கள், எது நடந்ததோ அது நன்றாகவே தான் நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே தான் நடக்கும், எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு என்று சொல் சொல்வார்கள். அதை நான் வந்து நம்புறேன், முழுமையா நம்புறேன் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும். அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கையுமே வந்து கொண்டு நடத்துறேன். அப்படி வாழ்க்கை வந்து நான் யோசிக்கிற ஒரு விஷயம் வந்து, எங்களுக்கு இன்னொரு பிரச்சனை நடந்தாலும் அதை தாங்கிறதுக்கான வல்லமையையும் சக்தியையும் கடவுள் கொடுத்தாலே அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, எத்தனை துயரங்கள்லாம் வருதோ அத்தனையுமே வந்து தாங்குவோம். ஏதோ ஒரு கஷ்ட காலம் போல இருக்கு, அந்த காலத்தை கடக்கிறதுக்கு எங்களுக்கு முடியாம இருக்குது. கடந்து பார்ப்போம், என்ன செய்யறது, ஒவ்வொரு வழியொன்று பிறக்கும் தான் என்ற நம்பிக்கையில அடுத்தடுத்த கட்டம் நோக்கி பயணிக்க நினைக்கிறோம். எங்கள்ட செயற்பாடுகளை திரும்பவுமே வந்து செய்ய நினைக்கிறோம். அதை குறித்து தான் இன்றைய காணொளி. இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்கோ. அது மட்டும் இல்லாம இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எங்கள்ட சேனலுக்கு வர்றீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.